அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு, பாடல் இருநூத்தி நாற்பது. நனி அஞ்சத்தக்கவை வந்த கால் தங்கண் துணி அஞ்சார் செய்வது உணர்வார். பனி அஞ்சி வேழம் பிடி தழூஉம் வேய்சூழ் மலைநாட ஊழி அம்பு வீழா நிலத்து. ஒரு மலைநாட்டு அரசனை பார்த்து சொல்லுவதான செய்யுள். எப்படிப்பட்ட மலைநாட்டு அரசன் என்றால், பனி சூழ்ந்திருக்கிற அந்த மலையில் குளிருக்கு அஞ்சி ஆண் யானையானது பெண் யானையை தழுவி கொண்டு நெருங்கி இருக்கிற மூங்கில் காட்டுக்குள் இருக்கிற அழகான காடு, அந்த காட்டை சார்ந்த மலைநாட்டை சார்ந்த அரசனே, முன்வினைகளால் செலுத்தப்படுகிற செய்யப்படுகிற செயலானது கூரிய அம்புகள் குறிப்பார்த்து எய்வது போல பழவினையின் காரணமாக ஒருத்தனை வந்து அடைகிறது. அவன் அறிவுள்ளவனாக இருந்தால் இந்த ஊழ்வினையால் வரக்கூடிய துன்பங்களைக் கண்டு அஞ்ச மாட்டான். ஏனென்றால் அவனுக்கு தெரியும், இது ஏதோ நாம் செய்த முன்வினையினுடைய தொடர்ச்சியாக இந்த இன்ப துன்பத்தை நாம் இப்போது அனுபவிக்கிறோம். எனவே இதுவும் கொஞ்ச நாளைக்குத்தான் இருக்கும், அது தீர்ந்த பின்னால் இதுவும் போகும், எனவே நாம் அதற்கு அஞ்ச தேவையில்லை என்று நினைப்பானாம். ஒருவன் குறிப்பார்த்து எய்கிற தன்மையுடையவனாக இருந்தால் அவன் குறிப்பார்த்து எய்கிற அம்பு எப்படி வந்து தைக்குமோ அதுபோல ஊழ்வினையானது பழவினையானது ஒருவனை வந்து அடைந்தே தீரும். அதிலிருந்து அவனால் தப்பிக்க முடியாது. அறிவுள்ளவர்கள் அதை ஒரு பொருட்டாக கருதி வருத்தி கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்க்கலாம். நனி அஞ்சத்தக்கவை வந்த கால் தங்கண் துணி அஞ்சார் செய்வது உணர்வார். பனி அஞ்சி வேழம் பிடி தழுவும் வேய்சூழ் மலைநாட ஊழ் அம்பு வீழா நிலத்து. நன்றி, வணக்கம்.